Hi all, welcome to our channel. It's new episode of my life. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு பண கஷ்டத்தை தீர்க்கிறதுக்கு உண்டான எளிமையான இரண்டு வழிபாடு நான் சொல்கிறேன். அது என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் ஒரு சின்ன விஷயம் உங்ககிட்ட சொல்லிடுறேன். பணத்தை மேக்ஸிமம் வந்துட்டு நீங்கள் வீணாக செலவு பண்ண வேண்டாம். தேவையான செலவு மட்டும் பண்ணிக்கோங்க, சரிங்களா? மேக்ஸிமம் வந்துட்டு தேவையான செலவு மட்டும் வச்சுக்கோங்க. ரொம்ப தேவையில்லாத செலவுலாம் வச்சுக்காதீங்க. அதுவே ஃபஸ்ட்டு வந்துட்டு தேவையில்லாத நம்மளுக்கு டென்ஷன், தலைவலி, அதனால் பிபி, ப்ரெஷர் இந்த மாதிரி வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு எது தேவையோ அது மட்டும் வாங்கிக்கோங்க. தேவையில்லாத செலவு பண்ண வேண்டாம். அப்போ தான் நம்ம வந்துட்டு பணத்தை சேவ் பண்ண முடியும், நம்மளும் நிம்மதியாகவும் இருக்கலாம். என்ன பரிகாரம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு பச்சரிசி மாவு வந்து பேக்கெட் வாங்கிக்கோங்க கடையில். வீட்டில் ரெடி பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் கடையில் வாங்கினாலும் சரி. வீட்டில் எனக்கு ரெடி பண்ண தெரியாது, இல்லை நேரம் இல்லை அப்படின்றவங்க கடையில் வாங்கி பிரதோஷ அன்னைக்கு பிரதோஷம் வரும்ல, அப்போது வந்துட்டு நீங்கள் சிவபெருமான் கோவிலில் பச்சரிசி மாவு அர்ச்சனை வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த அபிஷேகம் பண்ணும்போது நீங்கள் வந்துட்டு அதை கொடுத்துட்டு ஒவ்வொரு பிரதோஷமும், அதுவும் சனி பிரதோஷம் ரொம்பவே உகந்தது. மாதம் மாதம் வந்து மேக்ஸிமம் 2 பிரதோஷம் இல்லை ஒரு பிரதோஷம் அதுக்கேற்ற மாதிரி வரும். அப்போது நீங்கள் வந்துட்டு மாதம் மாதம் வர பிரதோஷத்துக்கு நீங்கள் கொண்டு போய் அரிசி மாவு வாங்கி கொடுங்க. என் கடன்லாம் அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசார வேண்டி நீங்கள் வந்து அந்த பச்சரிசி மாவு வந்து அபிஷேகத்துக்கு கொடுங்க. அது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி தட்சிணாமூர்த்திக்கும் நீங்கள் வந்துட்டு அபிஷேகம் பண்ணுங்கள். இதே மாதிரி பச்சரிசி மாவு பாக்கெட்டு வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ணிங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு கடன் அடையிறதுக்கு ஒரு வழி பண்ணும். நான் சாமியை கும்பிட்டு எனக்கு கடன் அடையலை அப்படின்னு சொல்லக்கூடாது. அதுக்குண்டான முயற்சி நாமளும் எடுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து தெய்வம் உதவி பண்ணும். இவன் என்ன நம்மளையே கும்பிட்டு சும்மா சோம்பேறித்தனமாக இருக்கான், அதுக்குண்டான எந்த ரிஸ்க்குமே எடுக்கவே இல்லை அப்படின்னு தான் சாமி நினைக்கும். ஸோ நீங்களும் கொஞ்சம் வந்துட்டு ரெஸ்பெக்டாக நடந்துக்கிறணும். ஐ மீன் கொஞ்சம் ரெஸ்பான்சிபிளாக இருந்துக்கோங்க. நம்ம செலவு எதுவும் பண்ணக்கூடாது, கொஞ்சம் சேவ் பண்ண பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் கொஞ்சம் வந்துட்டு நடந்துக்கிட்டீங்க, அந்த மாதிரி பொறுப்பாக நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு அதுக்குண்டான பலன் நிச்சயமாக கிடைக்கும். அது போக நம்ம துர்க்கை அம்மனுக்கு வழிபாடு பண்ணுறது இன்னுமே சிறந்தது. அது வந்து ராகு காலத்தில் செவ்வாய்க்கிழமை நீங்கள் வந்துட்டு அம்மனுக்கு வந்து விளக்கு போடுங்க. அப்படி இல்லை ராகு காலத்தில் மேக்ஸிமம் ஒர்க்கிங் உமன்ஸ் இருப்பீங்க, முடியாது அப்படிங்கும்போது நீங்கள் வந்துட்டு சாயந்தரம் 5:30 மணிக்கு மேலே விளக்கு வந்து போடலாம் துர்க்கை அம்மனுக்கு. அவங்களுக்கு வந்து சிகப்பு கலர்னால் ரொம்ப பிடிக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு சிகப்பு கலரில் நெய்வேத்தியம் என்ன வைக்க முடியுமோ நீங்கள் அதை வாங்கி வைங்க. மாதுளம்பழம் வைக்கலாம், அரளிப்பூ கூட இப்போல்லாம் 10 ரூபாய்க்கு அரளிப்பூ கடையிலே கிடைக்கிறாங்க, தராங்கங்க. ஸோ அந்த ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கி அரளிப்பூ அம்மனுக்கு சாத்தி 2 அகல் விளக்கு போட்டு வாங்க. வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை, அதே மாதிரி வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை மேக்ஸிமம் எல்லோரும் லீவில் தான் இருப்பீங்க. ஸோ 4:30 to 6 Rahu காலம் இருக்கும் அந்த ஞாயிற்றுக்கிழமை. அந்த நேரம் பார்த்து நீங்கள் பண்ணலாம். செவ்வாய்க்கிழமை இந்த வாரம் என்னோடய அபிஷேகம்லாம் முடிஞ்சுது. நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. நெய்வேத்தியம் வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த கருப்பு சுண்டல் தான் வச்சேன். ஏன்னா மறுநாள் வந்துட்டு சரஸ்வதி பூஜை அப்படின்றனால கம்மியாக தான் நான் வச்சேன்.
நாங்கள் வந்துட்டு சரஸ்வதி பூஜைக்கு கடலப்பருப்பு சுண்டல் வச்சு தான் நைவேத்தியம் பண்ணுவோம். இது என் செவ்வாய்க்கிழமை நான் பண்ண முருகர் பூஜை. ஃபுல்லாக வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த எளிமையான அலங்காரம் முருகர் வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு சொல்லுங்கள். இந்த முருகர் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா என்னோடய வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. மறுநாள் சரஸ்வதி பூஜை பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் அந்த அரிசி மாவில் தான் எப்போவுமே நாங்கள் வந்து கோலம் போடுவோம். எந்த நல்லது கெட்டது எதுனாலுமே வந்துட்டு நாங்கள் அரிசி மாவில் தான் கோலம் போடுவோம். அன்றைக்கி எங்களால் முடிஞ்ச சும்மா எளிமையாக தாங்க நாங்கள் பண்ணோம். ரொம்ப ஆடம்பரமாக அந்த மாதிரிலாம் பண்ணலை. சிம்பிளாக தான் நான் பண்ணேன். இந்த வருஷம் தான் நான் நினச்ச மாதிரி அந்த தோரணம் மட்டும் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் சரஸ்வதி சேலை வந்து வாங்கியிருந்தேன். வேறு மாதிரி வாங்கணும்னு நினச்சேன், பட் முடியல. இந்த உருளிக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் பச்சை கற்பூரமும் கொஞ்சம் ஜவ்வாதும் போட்டு வந்து வச்சுருக்கேன். நல்லாயிருக்கும், பாசிட்டிவ் வைப் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி அது மாதிரி வைப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேல் இப்படி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு உருளிக்கு வந்து இந்த மாதிரி நான் பண்ணியிருக்கேன். நீங்கள் யாரெல்லாம் உருளி வைப்பீங்க, உங்களுடைய உருளிக்கு நீங்கள் என்னெல்லாம் போடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லுங்கள். சிம்பிளாக நான் ஆசைப்பட்ட மாதிரி சின்னதாக வந்துட்டு எனக்கு சரஸ்வதி பொம்மை வந்து நான் வாங்கிட்டேன். அது வந்துட்டு பளிங்குன்னு சொல்ல முடியாது, அது ஒரு மாதிரிங்க, அது எனக்கு சொல்ல தெரியல. ஸோ எனக்கு பிடிச்சிருந்துச்சி குட்டியாக அந்த மாதிரி. நான் ஆக்சுவலாக வேறு மாதிரி சிலை பார்த்தேன், அது ரொம்ப காஸ்ட்லியாக இருந்தது. அதனால இந்த வருஷம் வேண்டாம், சரி அடுத்த தடவை பார்த்துக்கலாம், அடுத்த வருஷம் வந்துட்டு 3 இது வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன். அதாவது சரஸ்வதி, துர்க்கை, மகாலட்சுமி, இந்த 3 தான். அன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிளாக வந்து படைச்சாச்சு. வாழைப்பழம், பேரிக்காய், கொய்யாப்பழம், பொரி, பொரிகடலை, அவல் வச்சு சிம்பிளாகவே நாங்கள் பண்ணிட்டோம். அன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்வீட்டுக்கு வந்துட்டு நாங்கள் பாசிப்பருப்பு பாயசம் தான் வச்சுருந்தோம். மோஸ்ட்லி வந்து பாசிப்பருப்பு பாயசம் வைக்கிறது அம்மனுக்கு வந்து ரொம்ப பிடித்தமானதுன்னு சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வந்து சாமி கும்பிட்றாங்க. ஸோ வந்துட்டு ரொம்ப சிம்பிளாக எங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து சரஸ்வதி பூஜை சாமி கும்பிட்டோம். உங்கள் வீட்டு எல்லாத்துக்கும் எப்படி சரஸ்வதி பூஜை சாமி கும்பிட்டீங்க, எப்படி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கடன் அடையிறதுக்கு பார்த்துக்கிட்டு இருந்தோம் இல்லையா, அதை கண்டினியூ பண்ணுவோமா? இந்த மாதிரி துர்க்கை அம்மனுக்கு வழிபாடு செய்கிறது, இதுவும் நீங்கள் வார வாரம் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. ஒரு விஷயம் இப்போ நீங்கள் சாமி கிட்ட கேட்குறீங்க, இது நீ எனக்கு கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு ஒரே பிடிவாதமாக பிடிங்க. எனக்கு நீ கொடுத்து தான் ஆகணும், நீ தான் என் கூட கடைசி வரைக்கும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனம் தளரக்கூடாது. நிறைய சோதனைகள் வரும், அதையெல்லாம் கடந்து தான் நம்ம வரணும். எனக்குமே அப்படி தான் இருந்தது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்காத அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கோங்க, சரிங்களா? கடன் வாங்காமல் இருந்து கொஞ்சம் சேவ் பண்ணதுக்கு ட்ரை பண்ணுங்கள். நான் சொன்ன பரிகாரத்தையும் செஞ்சு பாருங்கள், மனசை விட்டுறாமல் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இதில் நல்ல பலன் கண்டிப்பாக கிடைக்கும். கிடைக்காமலாம் இருக்கவே இருக்குது. ஏன்னா கொஞ்சம் தள்ளி போய் நம்ம எவ்வளவோ அனுபவிச்சிருப்போம்ல, அதுக்கேற்ற மாதிரி பலன் வந்து கிடைக்கும்னா கொஞ்சம் தாமதமாகும். இதுதான் எங்கள் வீட்டு சரஸ்வதி. ஒரு சின்ன ஃபோட்டோ வாங்கிட்டு இந்த வருஷம், அடுத்த வருஷம் தான் கொஞ்சம்லாம் மாற்றணும்னு நினச்சிட்டு இருக்கேன், பார்ப்போம். அன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிள் தாங்க. லன்ச் வந்து எங்கள் வீட்டில் சாதம், சாம்பார், உருளைக்கிழங்கு.
அதுவே பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் யாருமே சரியாக சாப்பிடல, வேலைக்கு போக சீக்கிரமாக போகணும் அப்படின்னு சொன்னதுனால சாப்பாடும் மிஞ்சி போச்சு. ஸோ என்ன பண்ணுறது, 2 நாள் ஆயிடுச்சு, சாம்பார் காலியாகவே இல்லை. அது வந்துட்டு மறுநாள் வரைக்கும் வச்சுருந்தோம் நாங்கள். பார்த்திங்கன்னா அன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸும் இதுதான் எனக்கு சுண்டலும் பாயசமும். எனக்கு பாயசம்னா ரொம்ப பிடிக்கும். உங்கள் யாருக்கெல்லாம் பாயசம் பிடிக்கும் பிடிக்காதுன்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இது வரைக்கும் என் வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.